யாழில் நல்லூர் கந்தசுவாமி ஆலய திருவிழா ஆரம்பமாகி நடைபெற்று வரும் நிலையில் அதில் பங்கேற்கும் முகமாக புலம்பெயர் நாடுகளிலிருந்து அதிகளவானவர்கள் தாயகம் செல்கின்றனர். குறிப்பாக புலம்பெயர் நாடுகளில் இருந்து செல்லும் பெண்கள் அதிகளவிலான தங்க நகைகளை அணிந்து செல்கின்றனர். இந்த நிலையில் ஆலயத்துக்கு செல்லும் பக்தர்கள் அவதானமாக செல்லுமாறு யாழ்ப்பாண போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர். நல்லூர் திருவிழாவில் நகைகளை களவாட நாட்டின் பல பாகங்களிலிருந்தும் திருடர்கள் ஆலயத்திற்கு வருகை தந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். ஆலய சூழலில் திருடர்களின் நடமாட்டம் காணப்படுவதால் ஆலயத்துக்கு தங்க நகைகளை அணிந்து செல்வதை தவிர்க்குமாறும் அணிந்துள்ள தங்க நகைகளில் கவனம் செலுத்துமாறும் போலீசார் கோரியுள்ளனர். கொள்ளை சம்பவங்களை கண்காணிக்கும் வகையில் போலீஸ் சீருடை மற்றும் சிவில் உடைகளில் போலீசார் ஆலய சூழல்களில் கடமையில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். இவ்வாறான நிலையில் அருகிலுள்ளவர்கள் தொடர்பில் சந்தேகங்கள் எழுந்தால் போலீசாருக்கு உடன் அறிவிக்குமாறும் போலீசார் கேட்டுக் கொண்டுள்ளனர். அதேவேளை ஆலய சூழல்களில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு அனைவரும் கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். தென்னிலங்கையைச் சேர்ந்த பெண்கள் தமிழ் பெண்கள் போன்ற உடையணிந்து பக்தி பரவசமாக ஆலயங்களுக்கு சென்று திருட்டில் ஈடுபடுவதாகவும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. கடந்த 28ஆம் திகதி நல்லூர் திருவிழா ஆரம்பமான நிலையில் எதிர்வரும் 24ஆம் திகதி வைரவர் உற்சவத்துடன் முடிவடைய உள்ளது. எதிர்வரும் 21ஆம் திகதி நடைபெறவுள்ளது. இதன்போது புலம்பெயர் தமிழர்கள் உட்பட பல லட்சம் பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது.